எனக்கு எதுவும் தெரியலம்மா.
இது என்ன பார்த்தனியா?
அம்மா, என் கண்ணு ஒன்றும் புல போடலாமா?
எதுவும் தெரியலையா?
தெரியலம்மா.
அதை பார்,
மா, ஓ நம்ம கண்ணு ஒன்றும் தெரியலம்மா.
அதை பாடுற.
ஏதோ சுத்தி போடுறாங்கம்மா, ஏதோ சுத்தி போடுறாங்களே, ஏதோ சுத்தி போ என்ன தெரியுமா?
என்ன சுத்தி போட்டுக்கிறாங்க? டேய்
அம்மா, அது என்ன சுத்தி போட தெரியலையம்மா.
பாடுறா, கிட்டதான் போய் பாடுறான்டா.
அம்மா, ஏதோ குழந்தைக்குதுமா. அரை பல்லா
டேய் சரி, நீ எடுத்துட்டு வா.
இல்லைம்மா.
உன்னால எடுக்க முடியுமா முடியாதா?
அம்மா, என்ன முடியாதும்மா, என்ன வாழை வச்சு விடுமா?
முடியாதா? ஹரி ஹரி கோவிந்தா. டேய்,
அம்மா,
இந்த குழந்தைய
இரண்டு பிளவாக இருந்தது.
எல்லாமே பாதி பாதியா இருக்குது.
ஆமா, ஏ
அப்பேற்பட்ட குழந்தை, இருபளவாக இருக்கக்கூடிய குழந்தையை நான் எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஒன்று சேர்த்தீர்கள்.
ஆமா, ஒன்று சேர்க்கலடா,
ஏ கேட்கலையா? சரி சொல்லுமா.
எடுத்துட்டு வந்துட்டேன்.
எடுத்துட்டு வந்துட்டீங்க.
இது யாரு குழந்தைன்னு தெரியுமா?
தெரியாதுமா, தெரியாதுமா தெரியும்.
மகத நாட்டை ஆண்டு வரக்கூடிய மரகத மன்னனுடைய குழந்தை.
ஏய், ஆமா,
அவனுக்கு குழந்தை இல்லாத காரணத்தினால சிவனடியார்களை கண்டார்.
காரணத்தாலே கண்டார்.
கண்ட பிறகு ஒரு மாங்கனியை கொண்டு வந்து
ஏய் ஏ
அவருடைய மனைவிமார்களுக்கு இரு பிளவாக பிளந்து கொடுத்தான்.
ஆமா,
பிளந்து கொடுத்ததினாலே இரு பிளவாக உயிரிட்டு பிறந்தது.
ஏ பிறந்தது.
ஆமா, இதுக்கு உயிர் கொடுக்க வேண்டும்.
ஏ கொடுக்குமா?
ம், உயிர் கொடுக்கலாமா வேணான்றியா?
கொடுமா.
ஹரி ஹரி கோவிந்தா. உயிர் கொடுத்துட்டேன். சரி, இருந்தாலும் இந்த மகத மன்னனுக்கு இந்த குழந்தையை நீ கொண்டு கொடுக்கணும்.
ஏ ஆகட்டும். மா, மனதை பார்த்துட்டு வரட்டுமா?
மகத மன்னன் அதோ நள்ளிரவோட வந்திருக்கேன்.
ஏ
மகத மன்னன் இருக்கிறாரான்னு பாரு முதல்ல.
இருக்கும்.
வருகிறானா இல்லை என்ற ஏகாலோசனை.
ஆமா.
சரி வா பார்க்கலாம். அம்மா சரதேவி சரதேவி வரவேணும் வரவேணும்.
வரவேணும் வரவேணும்.
சரதேவி சரதேவி வர வேண்டும் வர வேண்டும் தாயே.
ஆலயங்களை பாழ்படுத்தினாலே நீதி கேட்க வரவில்லை.
வேற என்னவோ
நீ என்ன செய்தாய்?
அம்மா, பிள்ளை பேர் இல்லை என்று அவமான சின்னங்களை வீசி எறிந்து விட்டேன் தாய்.
அதனால் தான் வந்தம்மா.
அதனாலா
ஆமா மன்னா, நீ எப்பேற்பட்ட ஆளு? நல்ல மன்னன் தானே, நாட்டுக்கு ஒரு கொற்றவன்.
நாட்டின் கொ நாட்டின் கொற்றவன்.
அப்படி இருக்கும்போது ஆலயத்தையும் பாழ்படுத்திட்டேன். நீ ஆலயத்தை பாழ்படுத்தியிருந்தாலும் மன்னன் என்னை மறந்திருந்தாலும் மக்களை நான் மறக்க முடியுமா?
ஆம் தாயே, என்ன காரணமோ?
சாப்பிட வேணுமா? வேற வேணுமா? டீ வேணுமா?
ஒரு பிள்ளையை, இரு பிளவாக இருந்த பிள்ளையை
வேற வேணா? எதுமா நான் பத்து விடுங்க.
நீ எங்க வீசி எறிந்தாய்?
அகலிகர சந்திலே வீசி எறிந்து விட்டேன்.
எதுக்காக?
அவமான சின்னங்கள் இறந்த பிரேதங்கள் என்று வீசி எறிந்து விட்டேன்.
உயிரற்று இருந்ததினாலே நீ வீசி எறிந்திருந்தாய்.
ஆமா
உயிர் கொடுத்து கொண்டு வந்திருக்கின்றேன்.
அம்மா, இறந்த குழந்தைகளை உயிர் கொடுத்து கொண்டு சேர்த்து விட்டீர்களா?
ஆமா.
தாயே கொடுங்கள்.
ஹரி ஹரி கோவிந்தா.
என்னடா ஏழையா பார்த்து ஒரு பேசுனா வந்து காலையில வந்து பஞ்சாயத்து பேசுவார்.
இந்த இடம்
அகலிகர சந்தி.
அண்ணா அகக்கரை சந்தையிலே வீசி எறிந்திருந்தாய்.
ஆமா,
என்னுடைய நாமதேயம் சிவானி. என்னுடைய நாமதேயமோ சரதேவதி.
சரதேவதை.
ஆமா, இரண்டு பதத்தையும் சேர்த்தால் சராசந்தன்.
பெயரோ ஜராசந்தன்.
உண்மை
சரி, குழந்தையின் குணம் எப்படி?
குணமா? சத்யாலை கண்டால் செங்கத்தை போல் கத்திக்கக்கூடிய குணம் படைத்தவன்.
சத்தியாலை கண்டால் சீரசிங்கம் போல் கர்ஜிப்பான்.
ஆமா,
பிராமணரை கண்டால்
ஓது மரியாதை கொடுப்பான்.
சரி அம்மா, அவருடைய பலம்
பலமா ஏழு சிங்கம் பலம் படைத்தவன் அடியேன் அவன்.
ஏழு சிம்ம பலம் படைத்தவனா?
ஆமா,
அடுத்ததாக குழந்தையின் ஆயுள் எப்படி அம்மா?
இருக்க வரை பலம் வந்தேன், இருக்க வரை பலம் வந்தேன், இருக்க வரை பலம் வந்தேன்.
காவல் என்னடா கொடுமை.
மகாராஜா, தெரியல மகாராஜா.
தாய் இறந்த குழந்தைகளை ஒன்று சேர்த்து பெயரை சூட்டினார் ஜராசந்தன்.
ஏய், ஒன்று சேர்த்தார்கள். ஆமா, சராசந்து சத்து கண்டால் ஓது போல் ஓது மரியாதை.
குணமோ சத்திரியாலை கண்டால் சீரு சிங்கம், பிராமணரை கண்டால் ஓது மரியாதை. சிங்கபலம் வாய்த்தவன், ஏழு சிம்ம பலம் வாய்த்தவன்.
ஆமா, ஜெயசிங்க பலத்தன்
ஆனால் குழந்தையின் ஆயுளை சொல்ல மறுத்து விட்டார்.
மறுத்து விட்டார்கள்.
இருக்கு வரை பலம் வந்தோம்னா என்ன ஆகும்?
பல
ரோடு போனா
அதே வேறுதான்.
எல்லாரும் அடிச்சு போடுவாங்க.
எல்லாருமா?
ஆமா, போற எல்லாம் அடிச்சு போடுவாங்களே உங்க குழந்தைய.
சரி, அன்னையே ஆயிலை சொல்ல மறுத்து விட்டார்.
ஏய், மறுத்து விட்டார்கள்.
அதனால் நரமதியாக செய்ய சொல்லி,
ஆமா சார் சார் வா.
நரமதியாக செய்ய சொல்லி போன ஏழைகள் சொல்லே வரல.
ஆமா, நரமதி யாகம்.
நரமதியாக செய்ய சொல்லி முன்னூத்தி அறுபத்தி ஆறு ராஜாக்களை சிறைபிடித்து மாகாளிக்கு பலியூட்டினார்.
ஏய், சிறைபிடித்து ஆயுள் வெற்றி பெறும்.
எனக்கு காட்சி கொடுத்த அன்னை
அவள் கற்று தருவார்.
நீங்காத செல்வம், நிறந்த ஆயுளும் வேகா உடலும் தருவாள் தெய்வம்.
ஆமா,
அதனால் என் மகன் சராசன் அழைத்துவான்.
அதனால் அது
ராஜா, மக்கள் வகித்த ஆறில் ஒரு கடமை பெற்று மனிதனை தவறாமல் நாட்டை ஆண்டு வர வேண்டும்.
தந்தையே, அப்படியே ஆகட்டும் தந்தையே,
ஆயிலை சொல்ல மறுத்த அன்னையை நீ பார்க்க வேண்டும்.
ஆகட்டும் தந்தையே.
மகன் ஆயிலை வலுப்பெற பெரியோர் பாதங்களை வனத்திலே விழுந்து வணங்கப் போகிறேன். போயிட்டு வரட்டா?
நீங்கள் சென்று வாருங்கள் தந்தையே, நான் ஆட்சி செய்த
தண்டு ராஜ தண்டு ராஜ தண்டு ராஜ உலகி தர்ரா தந்த ராஜா பர்ரா
அடே காவல் எவடாத்தில் இருக்கு?
மகாராஜு தங்கள் அருகாமையிலே
காவலில சர்வ ஜாக்கிரதை.
சர்வ ஜாக்கிரதையோடு இருக்கின்றேன்.
என்னடா பிடிச்சிட்டு இருக்க? அப்படிதான் பிடிப்பியா? என்னடா டேய்! வீரர்களுக்கு